தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட.
இருந்த சூழலில் தற்போது இருபத்தி நான்காயிரம் கனஅடியாக சரிந்திருக்கிறது. மேலும் மாவட்ட நிர்வாகம் தரப்பில் மக்களுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் என்னென்ன மாதிரியான அறிவிப்புகள் விடுக்கப்பட்டிருக்கிறது சொல்லுங்க.
மோகன், கடந்த மூன்று மாதத்துக்கும் மேற்பட்ட நாட்களாகவே தொடர்ந்து கனமழை கர்நாடகா மாநிலத்தில் தொடர்ந்து விட்டு விட்டு பெய்து வந்த கனமழையின் காரணமாக ஒகேனக்கலுக்கு நீர்வரத்து அதிகரித்த நிலையில கடந்த மூன்று தினங்களாகவே காவேரி நீர்பிடிப்பு பகுதியில மழையின் தாக்கம் கடுமையாக சரிந்துள்ளது. இதனால் நேற்று மாலை தமிழக எல்லையான பில்லுகுண்டுக்கு நீர்வரத்து வினாடிக்கு நாற்பத்தி மூணாயிரம் கனஅடியாக இருந்த நீர்வரத்து இன்று காலை நிலவரப்படி வினாடிக்கு இருபத்தி மூணாயிரம் கனஅடியாக கடுமையாக ஒரே நாளில் சரிந்துள்ளது. மாவட்ட நிர்வாகம் பரிசல் ஈக்கிறதுக்கும் ஆற்றில் குளிக்குவதற்கும் தொடர்ந்து ஐந்தாவது நாளாக தடை விதித்து வருகிறார்கள். அதே போல தமிழக பகுதியிலும் விட்டு விட்டு பெய்து வந்த கனமழையின் காரணமாக நீர்வரத்து படிப்படியாக அதிகரித்த நிலையில தமிழக பகுதியிலும் கடந்த ஒரு வாரமாகவே மழையின் தாக்கம் கடுமையாக சரிந்துள்ளது. இதனால் ஒகேனக்கலுக்கு நீர்வரத்து ஒரே நாளில் சுமார் இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட தண்ணீர் கனஅடியாக குறைந்துள்ளது. தொடர்ந்து காவேரி நீர்பிடிப்பு பகுதியில கனமழை பெய்து வந்தால் மட்டுமே நீர்வரத்து படிப்படியாக அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த ஒரு வாரமாகவே ஒகேனக்கல் பகுதியில பாறை திட்டுகளாக காட்சியளித்த நிலையில தற்போது வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது தற்போது பார்க்க முடியும். மீண்டும் தமிழக எல்லையான அஞ்செட்டி, கேரட்டி, நாட்டாப்பாளையம் பகுதியிலும் கனமழை பெய்து வந்தால் மட்டுமே ஒகேனக்கலுக்கு நீர்வரத்து படிப்படியாக அதிகரிக்கும். அதே போல கேரளா, வயநாடு, குடகு பகுதியிலும் மழையின் தாக்கம் அதிகரித்தால் மட்டுமே ஒகேனக்கலுக்கு நீர்வரத்து படிப்படியாக அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மோகன்.
விவரங்களுக்கு நன்றி மாதையன்.